பிரதிபலன். ஜென் துறவி ஒருவர் அவரது சீடர்களுக்கு அன்றைய போதனையில் அவரவரின் செயல்களுக்கான பிரதிபலனை பற்றி ஒரு கதையின் மூலம் விளக்க நினைத்து கதையை சொல்ல ஆரம்பித்தார். அது விவசாயி ஒருவர் 2 பவுன் வெண்ணெயை ஒரு பேக்கரிக்காரருக்கு விற்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பினார். ஒரு நாள் அந்த பேக்கரிக்காரர் விவசாயி கொடுக்கும் வெண்ணெயை 2 பவுன் அளவு சரியாக உள்ளதா என்று எடை போட்டு பார்த்தார். அப்போது அளவு குறைவாக இருந்ததை பார்த்த பேக்கரிக்காரருக்கு விவசாயியின் மீது கடுமையான கோபம் வந்தது. அதனால் ஆத்திரமடைந்த அவர் அந்த விவசாயியை நீதிமன்றத்திற்கு அழைத்து சென்றார். அப்போது நீதிபதி விவசாயியிடம், வெண்ணெயை அளந்து பார்க்க எந்த எடை மிஷினை உபயோகிக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த விவசாயி நியாயம் என்று பதிலளித்தார். பின் நீதிபதியிடம், நான் பழங்காலத்தவன், என்னிடம் சரியான எடை மிஷின் இல்லை. ஆகவே நான் ஒரு அளவுகோல் கொண்டு அளவு செய்வேன் என்றார். உடனே நீதிபதி, வேறு எப்படி வெண்ணெயை எடை செய்தாய் என்று கேட்டார். அதற்கு விவசாயி நீதிபதியிடம், ஐயா, பேக்கரிக்காரர் என்னிடம் நீண்ட காலத்திற்கு முன்பிருந்தே வெண்ணெயை வாங்குவது வழக்கம். நானும் அவரிடம் இருந்து 1 பவுன் ரொட்டியை வாங்கி வருவேன். ஒவ்வொரு நாளும் பேக்கரிக்காரர் 1 பவுன் ரொட்டியை கொண்டு வந்து அதே சமயம் நானும் அதே அளவில் வெண்ணெயை வெட்டி கொடுப்பேன். ஆகவே குறை குற்றம் சொல்ல வேண்டுமெனில் அது என் தவறு இல்லை. அது முற்றிலும் பேக்கரிக்காரரை சார்ந்தது என்று விவசாயி சொன்னதாக கூறி கதையை முடித்துவிட்டார் ஜென் துறவி. பின் சீடர்களுக்கு, நாம் மற்றவர்களுக்கு என்ன செய்கிறோமோ அதேதான் நமக்கும் விதிக்கப்படும் என்று கூறி சீடர்களுக்கு கதை மூலம் விளங்க வைத்தார்.
புத்தரை மறத்தல். சீன துறவி ஷான்சிங் என்பவர் பிரசித்தி பெற்ற மடாலயத்திற்கு வந்திருந்தார். அவர் மிகவும் வயதான துறவி. பறவைகளின் கீச்சொலியும் இலைகளின் சரசரப்பும் நீரோடையின் மெல்லிய ஓசை தவிர அமைதியாக இருந்த அந்த இடத்தை பார்த்ததும் ஷான்சிங்கிற்கு மிகவும் பிடித்துவிட்டதால் இந்த இடம்தான் தியானம் செய்ய ஏற்ற இடம் என்று நினைத்து அங்கேயே தங்க எண்ணினார். ஆனால் அந்த மடாலயத்தில் ஒரு ஈ இருந்தது. அவர் தியானம் செய்த போது அந்த ஈ ரீங்காரமிட்டு கொண்டே இருந்தது. அவரால் மனதை புத்தரிடம் செலுத்த முடியவில்லை. தினமும் தியானிக்க முயன்று முயற்சியை கைவிட்டார் ஷான்சிங். பிறகு ஒரு நாள் துறவிக்கு ஒரு யோசனை தோன்றியது. புத்தரை குறித்து தியானம் செய்வதை விட்டுவிட்டு ஈயின் ரீங்காரத்தை குறித்து தியானித்தார். அது அவர் நீண்ட காலத்திற்கு பிறகு செய்த மிக ஆழ்ந்த தியானமாக இருந்தது. அதன் பிறகு அவர் புத்தரை நினைக்கவே இல்லை. போதனையில் பெரியது. ஜென் துறவி ஒருவர் தனது சீடனை நோக்கி தனது போதனைகளிலேயே சிறந்த போதனை புத்தர் என்பது உன் சொந்த மனம் என்பதுதான் என்றார். இந்த போதனையால் வெகுவாக கவரப்பட்ட சீடன் இதையே தியானம் செய்ய எண்ணி அவரிடம் அனுமதி பெற்று காட்டிற்குச் சென்றான். 20 ஆண்டுகள் இதையே தியானம் செய்தான். ஒரு நாள் அந்த காட்டின் வழியே ஒரு துறவி செல்வதைக் கண்டு அவருடன் பேசினான். அவரும் தனது ஜென் துறவியிடம்தான் போதனை பெற்றவர் என்பதை அறிந்து மகிழ்ச்சி அடைந்த அவன், தயவு செய்து எனக்கு தமது ஜென் துறவியின் மிக பெரிய போதனை எது என்பதை சொல்லுங்கள் என்று கேட்டான். அந்த துறவியின் கண்கள் மின்னின. ஆஹா, மாஸ்டர் தனது அருமையான சிறந்த போதனையை எனக்கு தந்துள்ளார் என்று கூறி, புத்தர் என்பது உன் சொந்த மனம் இல்லை என்பதுதான் அது என்றார் அவர்.
அடக்க முடியாத கோபம். ஒரு ஜென் குருவின் மாணவன் ஒரு முறை அவரிடம் வந்து, குருவே, எனக்கு அடக்க முடியாத கோபம் வருகிறது, இதை எப்படி குணப்படுத்துவது என்று கேட்டான். குரு, அப்படியெனில் ஏதோ ஒன்று உன்னை பயங்கரமாக ஆட்டி வைக்கிறது. சரி, இப்பொழுது அந்த அடக்க முடியாத கோபத்தை காட்டு என்றார். அதற்கு மாணவன், அதை இப்பொழுதெல்லாம் காட்ட முடியாது என்றான். வேறு எப்பொழுது காட்ட முடியும் என்று கேட்டார். அதற்கு அவன், அது எதிர்பாராத நேரத்தில்தான் வருகிறது என்றான். அப்போது குரு, அப்படியென்றால் அது உன்னுடைய சொந்த இயல்பாக இருக்க முடியாது. அவ்வாறு உனக்கு சொந்தமாக இருந்தால் நீ எந்த நேரத்திலும் எனக்கு அதை காண்பித்திருப்பாய். உனக்கு சொந்தமில்லாத ஒன்றை ஏன் உன்னுள் வைத்துள்ளாய் என்று யோசித்துப்பார், பின் உனக்கே புரியும் என்று சொன்னார் ஜென் குரு. என்னை மணி என்று எண்ணிக்கொள். புதிதாக பயிற்சி பெற வந்த சீடன் ஒருவன் ஜென் மாஸ்டரை அணுகி, பயிற்சிக்கு எப்படி தயாராவது என்று கேட்டான். அதற்கு ஜென் மாஸ்டர், என்னை ஒரு மணி போல எண்ணிக்கொள். என்னை சிறிதாக ஒரு தட்டு தட்டு, நான் டிங் என்று மெதுவாக ஓசை செய்வேன். பெரியதாக ஒரு அடி அடி, நான் டாங் என்று பலத்த ஓசையை எழுப்புவேன் என்றார். தற்காப்பு கதையை கற்றுக்கொள்ள விரும்பிய ஒருவன் மாஸ்டரிடம் வந்து, தற்காப்பு கலை பற்றி எனது அறிவை விருத்தி செய்து கொள்ள விரும்புகிறேன். உங்களிடம் ஒரு ஸ்டைலை கற்றுக்கொள்வது போல இன்னொரு மாஸ்டரிடம் சென்று இன்னொரு ஸ்டைலை கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். எனது இந்த அபிப்பிராயம் சரியானதா என்று கேட்டான். மாஸ்டர் பதில் கூறினார், இரண்டு முயல்களை துரத்தும் ஒருவன் ஒன்றையும் பிடிக்க முடியாது என்று கூறினார். பகுத்தறிவு. துறவி ஒருவர் ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் அமர்ந்திருந்தார். அவருக்கு கண் பார்வை கிடையாது.
அப்போது அந்த வழியாக வந்த ஒருவன், ஏய் கிழவா, யாராவது இந்த வழியாக சென்றதை பார்த்தீர்களா என்று மரியாதையின்றி அதிகாரத் தோரணையில் கேட்டான். அதற்கு அந்த துறவி, அப்படி யாரும் சென்றதாக தெரியவில்லை என்று சொன்னார். சிறிது நேரம் கழித்து மற்றொருவன் வந்து, ஐயா, இதற்கு முன் யாராவது இந்த வழியாக சென்றார்களா என்று கேட்டார். அதற்கு அந்த துறவியோ, ஆம், சற்று முன் இக்கேள்வியை கேட்டு ஒருவன் சென்றான் என்றார். மீண்டும் சிறிது நேரம் கழித்து இன்னொருவன் வந்தான். அவனும் துறவியிடம், வணங்குகிறேன் துறவியாரே, இதற்கு முன் இந்த வழியாக யாராவது செல்லும் சப்தம் கேட்டதா என்று பணிவுடன் கேட்டான். உடனே துறவி, மன்னரே வணக்கம். இந்த வழியாக முதலில் ஒரு வீரன் சென்றான். அடுத்ததாக ஓர் அமைச்சர் சென்றார். இருவருமே நீங்கள் கேட்ட கேள்வியை கேட்டுச் சென்றனர் என்று சொன்னார். ஆச்சரியம் அடைந்த மன்னர் துறவியை பார்த்து, துறவியாரே, உங்களுக்குத்தான் பார்வை இல்லையே, பின்னர் எப்படி முதலில் சென்றது வீரன் என்றும் அடுத்ததாக சென்றது அமைச்சர் என்றும் எப்படி சரியாக சொன்னீர்கள் என்று கேட்டான். அதற்கு துறவி, இதை அறிவதற்கு பார்வை தேவையில்லை. அவரவர் பேசுவதை வைத்தே அவர் யார், அவரது தகுதி என்ன என்பதை அறிந்து கொள்ளலாம் என்று சொல்லி, முதலில் வந்தவன் சற்றும் மரியாதையின்றியும் அடுத்து வந்தவரின் பேச்சில் அதிகாரமும் உங்களது பேச்சில் பணிவும் தென்பட்டது என்று பொறுமையாக மன்னரிடம் விளக்கி கூறினார். ரகசியங்கள். ஒருமுறை குயன் என்ற ஜென் துறவி அவரது சீடர்களில் ஒருவன் கடினமான செயல்களை சுலபமாக செய்வது எப்படி என்பதை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அதனை விளக்குவதற்காக ஒரு கதையைச் சொன்னார். அது என்னவென்றால், ஒரு திருடனின் மகன் அவன் தந்தையிடம் தனக்கும் திருடுவதில் உள்ள ரகசியங்களை கற்றுத்தரும்படி கேட்டான். அவனுடைய தந்தையும் அதற்கு ஒப்புக்கொண்டு அன்று இரவு ஒரு பெரிய மாளிகைக்கு திருடுவதற்காக அவனை அழைத்துச் சென்றான்.
அந்த வீட்டில் குடும்பத்தினர் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கையில் திருடன் அவன் மகனை துணிகள் நிறைந்த அறைக்குள் அழைத்துச் சென்றான். மகனிடம் அங்குள்ள துணிகளை திருடச் சொன்னான். அவனுடைய மகனும் தந்தையின் சொல்படி துணிகளை திருடினான். அப்போது அந்த சிறுவனின் தந்தை மெதுவாக அறையின் வெளியே வந்து பின் அவனை உள்ளே வைத்து பூட்டினான். பின்பு வீட்டில் உள்ளோரை எழுப்புவதற்காக அந்த வீட்டின் வெளிப்புறம் வந்து கதவை தட்டிவிட்டு வேகமாக தப்பி வீட்டிற்கு ஓடிவிட்டான். சிறிது நேரம் கழித்து அவனது மகனும் வீடு திரும்பினான். பிறகு அழுது கொண்டே அவனுடைய தந்தையிடம், அப்பா, ஏன் அப்படி செய்தீர்கள்? நான் எதையும் திருடவில்லை. தப்பிப்பதற்கு என்ன வழி என்று என் புத்தி கூர்மையை செயல்படுத்துவதிலேயே நேரம் அனைத்தும் போயிற்று என்று அழுது கொண்டே கூறினான். அவனது தந்தையும் சிரித்துக்கொண்டே, மகனே, நீ திருடும் கலையில் முதல் பாடத்தை கற்றுக்கொண்டாய் என்று கூறினான். பிறகு சிஷ்யர்களிடம், இதைத்தான் மடிவது அல்ல நீந்துவது என்று கூறினார். மேலும் பயம் கொண்ட நிலையில் எவரொருவரும் செய்ய முடியாத காரியங்களையும் அவர்கள் தங்கள் வலிமை கொண்டு செய்து முடிப்பர். ஒருவரின் சொந்த அனுபவத்தினால் மட்டுமே எந்த ஒரு கடினமான செயலையும் எளிதில் செய்ய கற்றுக்கொள்வது சாத்தியமாகும் என்று சொல்லி சீடர்களுக்கு புரிய வைத்தார் ஜென் துறவி. இருளில் இருக்கும் கண்களுக்கு எதுக்கு விளக்கு? ஒரு ஊரில் ஒரு ஜென் குரு இருந்தார். அவரது கருத்துக்களை கேட்க பல இடங்களில் இருந்தும் பலதரப்பட்ட பார்வையற்ற நபர்கள் வருவது வழக்கம். ஒரு நாள் ஜென்குரு அங்கு கூடியிருந்தவர்கள் இடையே பல நல்ல கருத்துக்களை மிக சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டிருந்தார். நேரம் போனதே தெரியவில்லை. ஜென்குரு பேசி முடிப்பதற்கு இரவே வந்துவிட்டது. அந்த ஆசிரமத்தில் இருந்து காட்டு வழியாக இருட்டில்தான் செல்ல வேண்டும். அந்த காட்டில் மின்சார விளக்கு வசதிகள் ஏதும் இல்லை. ஆசிரமத்தில் இருந்து ஒவ்வொருவராக புறப்பட்டனர்.
கடைசியாக கிளம்ப தயாரானவர் ஒரு பார்வையற்றவர். அவரை பார்த்த ஜென் குரு தனது சீடரை அழைத்து, இந்த பார்வையற்றவர் இருட்டில் பத்திரமாக வீடு திரும்ப அவர் கையில் ஒரு விளக்கை கொடுத்து அனுப்புங்கள் என்று கூறினார். சீடருக்கு ஜென் குரு சொன்னதை கேட்டதும் அவர் மனதில் மிக பெரிய குழப்பம். வந்து இருப்பவர் பார்வையே இல்லாதவர், இவருக்குத்தான் வெளிச்சமே தெரியாதே, அவர் இருள்களில் நடந்து செல்ல கூடியவர்தானே, அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏன் விளக்கை கொடுக்கும்படி குரு கூறுகிறார்? இந்த விளக்கு வெளிச்சம் அந்த பார்வையற்றவருக்கு தேவையே இல்லையே என்று சீடர் குழம்பினார். ஆனாலும் குருவின் கட்டளைக்கு பணிந்த சீடர் அந்த பார்வையற்றவருக்கு நல்ல வெளிச்சம் தரும் விளக்கு ஒன்றை கொடுத்து வழியனுப்பி வைத்தார். ஒரு வாரம் ஆனது. ஆனாலும் அந்த சீடனின் சந்தேகம் தீர்ந்த பாடில்லை. குழப்பமான நிலையில் காணப்பட்ட அந்த சீடரை ஜென் குரு அழைத்து, உனக்கு என்ன சந்தேகம், ஏன் குழம்பி போயிருக்கிறாய் என்று கேட்டார். அப்போது அவரிடம் அந்த சீடர், ஐயா, கடந்த வாரம் இங்கு வந்த கண் பார்வையே இல்லாத ஒருவரிடம் எதற்காக விளக்கை கொடுத்து அனுப்பினீர்கள்? அந்த விளக்கால் என்ன பயனை அவர் அடைந்திருப்பார் என்று தனது மனதில் உள்ள சந்தேகத்தை கேட்டார். இதற்கு அந்த ஜென் குரு சிரித்துக்கொண்டே, பார்வையற்ற அவருக்கு விளக்கால் எந்த பயனும் இல்லை. ஆனால் எதிரே பார்வையுள்ளவர்கள் வரும் போது பார்வையற்றவரின் விளக்கை பார்த்து அவர் மீது மோதிவிடாமல் விலகிச் செல்வார்கள் அல்லவா? இதனால் பார்வையற்றவர் பத்திரமாக போக முடியும் அல்லவா? அதற்காகத்தான் பார்வையற்றவரிடம் விளக்கு கொடுத்து அனுப்பும்படி கூறினேன் என்று கூறினார். சீடருக்கு மனதில் ஏற்பட்ட சந்தேகமும் தீர்ந்தது, குருவின் அருமையும் புரிந்தது. உன் கையில் பதில். ஒரு நாள் ஜென் குரு நடந்து வந்து கொண்டிருக்கையில் சிறுவன் ஒருவன் சிறிய குருவி ஒன்றினை பிடித்து தன் முதுகுக்கு பின் தன் கைக்குள் வைத்து மறைத்து கொண்டான். ஜென் குருவை பார்த்து அந்த சிறுவன், குருவே, என்னுடைய கைக்குள் வைத்திருக்கும் பறவை உயிருடன் உள்ளதா அல்லது இறந்து விட்டதா என்று கேட்டான்.
குரு இறந்துவிட்டது என்று சொன்னால் தன்னுடைய கையில் இருக்கும் குருவியினை சுதந்திரமாக பறக்கவிட்டு விடுவது என்றும், அப்படி இல்லாமல் குரு உயிருடன் உள்ளது என்று கூறினால் அதே அந்த குருவியின் கழுத்தை நெரித்து கொன்றுவிடலாம் என்றும் மனதிற்குள்ளேயே முடிவெடுத்து வைத்து கொண்டு குருவிடம் கேட்டான். இதனை அறிந்த குரு, உன்னுடைய கேள்விக்கு பதில் உன்னுடைய கைகளில்தான் உள்ளது என்று சொல்லிவிட்டு சென்றார். ஒவ்வொருவரும் புனிதரே. ஒரு மலையில் சிறு குடிசையில் வசிக்கிற ஒரு ஜென் துறவி அப்பிரதேசம் முழுவதும் மிகவும் பிரபலமானவர். தூரத்து கிராமத்து மனிதர் ஒருவர் அவரை சந்தித்துவிட வேண்டும் என்கிற ஏக்கத்தில் நெடுநாள் பயணம் செய்து ஜென் துறவியின் இருப்பிடத்திற்கு வந்தடைந்தார். குடிசையின் வாசலில் அவரை ஒரு வயதான வேலைக்காரன் வரவேற்றான். நான் அந்த மகானை பார்க்க வேண்டும் என்று வேலைக்காரனிடம் சொன்னார். குடிசைக்குள் அவருக்கு விருந்து உபச்சாரம் நடந்தது. விருந்து முடிந்ததும் புனிதரை பார்க்க முடியவில்லை. நேரம் ஆக ஆக பொறுமை இழந்த அந்த கிராமத்து மனிதன், நான் எப்பொழுதுதான் புனிதரை பார்க்க முடியும் என்று கேட்டார். நீங்கள் பார்க்க வந்தவரை ஏற்கனவே பார்த்து விட்டீர்கள் என்று சொன்னார். மேலும் நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்கிற ஒவ்வொரு அடித்தட்டு மனிதரையும் விவேகமுள்ள மனிதராக நினைத்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா பிரச்சனைகளையும் மிகச் சுலபமாக தீர்த்து விடலாம் என்று வயதான வேலைக்காரனாக வந்த புனிதர் அந்த கிராம மனிதரிடம் சொன்னார். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.